அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Vellore Ajithkumar. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒடுகத்தூரில் தாங்க இருக்கோம். ஒடுகத்தூரில் பார்த்தீங்கன்னா பாத யாத்திரையாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இந்த கிருஷ்ண பலராம் என்னும் பாத யாத்திரை நடைபெற்று வருகிறது.
பலராம்
இந்த காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த காட்சி பற்றி இப்போ இவங்க எங்கேருந்து இந்த நடைப்பயணம் போகிறாங்கன்றது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஹரே கிருஷ்ணா, வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.
ஸோ நாங்கள் இஸ்கான் அமைப்பிலிருந்து செயல்படுறோம்.
சரி.
ஸோ திருநெல்வேலியில் தொடங்கின இந்த ரதம் வந்து இப்போ 2 வருஷம் ஆகுது.
சரி.
அங்கேருந்து கன்னியாகுமரி, மதுரை, திருச்சி, திருவண்ணாமலை வழி நம்ம இப்போ வேலூரில் ஒரு 2 மாசமா இந்த பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ம். சரி.
ஸோ தீர்த்தம், முக்கியமாக பகவத்கீதை, ஆன்மீக மாத இதழ், அப்புறம் மாலை நேரத்தில் வந்து ஹரிநாம சங்கீர்த்தனம்.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் கேட்கணும். ஒவ்வொரு எல்லா ஊருக்கும் போவோம்.
ஓகே.
இப்போ அடுத்து வேலூரை முடிச்சுட்டு காஞ்சிபுரம் போகிறோம், அங்கேருந்து ராமேஸ்வரம்.
காஞ்சி. ஓகே.
ஸோ மீண்டும் வேலூர் வர்றதுக்கு 2 வருஷம் ஆகும்.
ஆம். கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
எல்லாரும் பாருங்க, கீதை படிங்க.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். நல்லது.